இது ஒரு அற்புதமான ஆர் எஸ் ஜெயராஜன் இசையில் இது ஒரு நல்ல ஒரு அருமையான பாடலுடன் உங்களை சந்திப்பது சந்திப்பதில் மகிழ்கிறேன் நண்பர்களே நண்பர்களே.
ஒரு புன்னகை பூவே, சிறு பூக்களின் தீவே, லல்லா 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 லல்லா. எங்கேயோ போகின்ற மேகம் நிற்குது, என் பேரை உன் பேரை சொல்லி அழைக்குது. லவ் பண்ணு லவ் பண்ணு. ஓ ஒரு புன்னகை பூவே, சிறு பூக்களின் தீவே, நீ என்னை மட்டும் காதல் பண்ணு. என் வாலிப நெஞ்சம் உன் காலடி கெஞ்சும், சிறு காதல் பிச்சை போடு கண்ணு. நான் கெஞ்சி கேட்கும் நேரம் உன் நெஞ்சினோரம் ஈரம், அச்சோ அச்சோ காதல் வாராதோ. எங்கேயும் போகின்ற மேகம் நிற்குது, உன் பேரை என் பேரை சொல்லி அழைக்குது. லவ் பண்ணு லவ் பண்ணு. திகு திகுதான் திகு திகுதான். தையாரே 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 தை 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 தையாரே ரே தையாரே தையாரே தை தை தையாரே. சூரியன் வாசல் வந்து ஐஸ்கிரீம் கொடுக்கும், ஓடாதம்மா பீலாதம்மா. சந்திரன் ஜன்னல் வந்து சாக்லேட் கொடுக்கும், சுத்தாதம்மா ரேலுதம்மா. உன் படுக்கை அறையிலே ஒரு வசந்தம் வேண்டுமா? உன் குளியல் அறையிலே வின்டர் சீசன் வேண்டுமா? நீ மாற சொன்னதும் நான்கு சீசனும் மாற வேண்டுமா? லவ் பண்ணு. எங்கேயோ போகின்ற மேகம் நிற்குது, என் பேரை உன் பேரை சொல்லி அழைக்குது. லவ் பண்ணு லவ் பண்ணு. ஹைலே ஹைலே லோ ஹைலே லே லே லோ ஹைலே ஹைலே லோ ஹைலே ஹைலே லே லே லோ. எண்பது ஆண்டுகள் இளமை வேண்டுமா? மெய்யாலுமா மெய்யாலுமா. சோடு கொன்று போட்டதும் சொர்க்கம் வேண்டுமா? மெய்யாலுமா மெய்யாலுமா. அட வெள்ளை வெள்ளையாய் ஒரு இரவு வேண்டுமா? புது வெளிச்சம் போடவே இரு நிலவு வேண்டுமா? உன்னை காலை மாலையும் சுற்றி வருவது காதல் செய்யவே. லவ் பண்ணு.
எங்கேயும் போகின்ற மேகம் நிற்குது, என் பேரை உன் பேரை சொல்லி அழைக்குது. லவ் பண்ணு, லவ் பண்ணு. ஓஹோ, ஒரு புன்னகை பூவே, சிறு பூக்களின் தீவே, நீ என்னை மட்டும் காதல் பண்ணு. என் வாலிப நெஞ்சம் உன் காலடி கெஞ்சும், சிறு காதல் பிச்சை போடு கண்ணு. நான் கெஞ்சி கேட்கும் நேரம் உன் நெஞ்சினோரம் ஈரம், அச்சோ அச்சோ காதல் வராதோ. லல்லா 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 லல்லா.